நான் வேற அஞ்சாவது முடிச்சுட்டு ஆறாவது எந்த ஸ்கூலில் தாங்க சேரத்துன்னு தெரியல. எந்த ஸ்கூலுக்கா நல்ல ஸ்கூலு?
நல்ல ஸ்கூலாக சேரு. அது நம்மக்கிட்ட தான் மானந்தி ஸ்கூல், நீ அங்கேயே சேர்ந்துக்கோ.
சரிக்காங்க.
எங்கள் அப்பா டெய்லியும் இட்லு போகிறேன் இட்லு போகிறேன்னு அவரும் தான் சொல்லுங்கிறாரு, இட்லு போகிறாரு. ஆனால் பசங்க போயிடுறாங்க கூடயே.
டென்ஷனாக ஆகுதுக்கா, என்ன தாங்க பண்ணுறதுன்னே தெரியல.
என்ன பண்ணுறது? தலை
பையனாகவே பிறந்திருக்கலாங்க, எல்லா இடத்துலையும் போயிட்டு ஜாலியாக சுற்றலாம்.
ஏ விடு, நம்மளா பொண்ணாக பிறந்தது நல்லதுதான். நம்மளா கொடுத்து வச்சிருக்கணும் பொண்ணாக பிறந்ததுக்கெல்லாம். விடுடி பார்த்துக்கலாம்.
அண்ணா அண்ணா வேப்பிலை வச்சு கொடுங்கண்ணா, அந்த அக்காவுக்கு சாமி வந்துச்சுங்கண்ணா. வர அந்த மரத்துக்கு போகலாம்.
டேய் வந்து தூக்குடா.
ஏப்பா
நடிக்க வச்சா.
என்ன பண்ணுறா?
சாமிமா சாமி, மலையார் சாமி, மலையார் சாமி, மலையார் சாமி, மலையார் சாமி, என்ன சாமி? மல்லூர் சாமி, மல்லூர் சாமி, மலையார் சாமி, மலையார் சாமி, சாமி, மலையார் சாமி, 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 மல்லியனூர், மல்லூர் சாமி, மல்லியனூர் சாமி. பாத்தியா வேப்பில ஏதாவது யூஸ் ஆகுது?
அது இதுக்கு மட்டும் சொல்கிறேன், இன்னும் நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகுதுடா. நான் சொல்கிறேன் கேட்டு தெரிஞ்சுக்கோ.
சரி சொல்லு, கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
வேம்பு பூக்கும் தாவரங்களில் மேலியேசியே எனும் தாவர குடும்பத்தைச் சேர்ந்த தாவரமாகும். இதன் அறிவியல் பெயர் Azadirachta indica. வேம்பு ஆப்பிரிக்கா மற்றும் இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு மருத்துவ தாவரமாகும். இது பல்வேறு சூழல்கள் மற்றும் பருவங்களை தாங்கும் என்றாலும் ஈரப்பதம் குறைந்த மற்றும் அரை வறண்ட காலநிலையில் வளரும். வேப்பமரம் வழக்கமாக கொத்து கொத்தாக இலைகளை கொண்டிருக்கும் மற்றும் எழுபத்தி ஐந்து அடி உயரம் வரை வளரக்கூடியது. இது பொதுவாக வெப்பமண்டல மற்றும் மிதவெப்ப மண்டலங்களில் வளரும். இருப்பினும் தெற்கு ஈரான் தீவுகளில் கூட வளர்ந்து வருகிறது. இது பசுமை நிறந்த பச்சை நிறமானது. இந்த மரங்கள் எளிதாக இந்தியாவில் சாலை ஓரங்களில் வளர்ந்து இருப்பதை காணலாம். வீட்டை சுற்றியுள்ள காலி இடங்களிலும் தோட்டங்களிலும் தோப்புகளிலும் வேப்ப மரங்களை வளர்ப்பது மிகவும் சிறந்தது. ஏப்ரல் மே மாதங்களில் கொத்து கொத்தாக பூக்கள் படர்ந்து காணப்படும். பச்சை நிற காய்களும் சதைப்பற்றுள்ள மஞ்சள் நிற பழங்களும் அளவற்று அமைந்திருக்கும். இப்போது வேம்பின் மருத்துவ குணங்களை பற்றி காண்போம். வேப்ப மரத்தில் பல மருத்துவ குணங்கள் உள்ளன. தொழுநோய், கண் கோளாறுகள், குடல் புழுக்கள், வயிற்றுப்போக்கு, தோல் புண்கள் மற்றும் இரத்த நாளங்கள், காய்ச்சல், நீரிழிவு மற்றும் கல்லீரல் பிரச்சனைகள் ஆகியவற்றை கையாள்வதற்கு வேப்ப இலைகள் பயன்படுத்தப்படுகின்றன. வேப்ப எண்ணெய் ஒரு பயனுள்ள கருத்தடை சாதனமாகும். ஜுரம், வாதம், மூலகணம், மந்தம், குன்மம், எரிபூச்சி ஆகியவற்றை இது ஒழிக்க வல்லது. சிரமமின்றி இலகுவாக மலமும் சிதறிப் போகும் என்கிறது சித்த மருத்துவம். மலட்டு புழுவையும் வயிற்று வலியையும் அலட்டு வாயுவையும் மலைவேம்பு அடக்கும் எனவும் அது அறிவுறுத்துகிறது. கிருமி, குஷ்டம், மாந்தம், விஷம், வைஜூரி, புண் ஆகிய வியாதிகளை வேப்பிலை நீக்கும். வேப்பிலை கஷாயம் ஆஸ்துமாக்களையும் பித்த மூர்ச்சை, நாத தோஷம், வாந்தி, அருசி, அடாத ஏப்பம் ஆகிய பிணிகளை போக்கும் ஆற்றல் வேப்பம் பூவுக்கு உள்ளது. வாயு, பசியின்மை, குமட்டல், மயக்கம், வாந்தி முதலான பிணிகளுக்கு வேப்பம் பூ ரசம் துவையல் உட்கொண்டால் நன்மை தரும்.
வேப்ப விதைக்கு விஷமும் ஜன்னியும் மாறும். நரம்பு வலிப்பு, வாதம், ஜன்னி, கிரந்தி, சொறிப்புண், சிரங்கு ஆகிய நோய்களை வேப்பெண்ணெய் குணப்படுத்தும். தலைநோய், ஜன்னி, வாதம் இவற்றை வேப்பம் பிண்ணாக்கு அகற்றும். குடலில் உள்ள புழுக்கள் மாய்வதற்கு வேப்பங்கொட்டையில் வெல்லம் சேர்த்து அரைத்து சாப்பிடலாம். வேப்பம்பழ சர்பத் சருமத்திலுள்ள தோல் வியாதிகளை போக்கும். வேப்ப விதைகளிலிருந்து எடுக்கப்படும் தைலம் சரும நோய்களை குணப்படுத்தவும் குளியல் சோப் தயாரிக்கவும் பயனாகிறது. வேப்பிலைகளை குடிநீரில் இட்டு பருகி வந்தால் அதீத பித்த நீர் வெளியேறி ஆரோக்கியம் கிட்டும். இத்தகைய மருத்துவ குணங்களினால் வேம்பு ஓர் அற்புதமான காயகர்ப்ப மூலிகை என்கின்றனர். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் வேப்பிலை கொழுந்தை தின்று ஒரு டம்ளர் நீர் குடித்து வந்தால் வயிற்றிலுள்ள பூச்சிகள் அகலும். மேலும் அம்மை நோய்க்கு வேப்பிலை மிகவும் சிறந்த கிருமி நாசினியாக பயன்பட்டு வருகிறது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் கனெக்ட் பண்ணுங்க.
பெல்.